தனியால் வெண்டு போனுது தாங்கள் செல் செய்விருக்கு என் உன்ன பத்திருக்கு சொல்சாயிக்க வேண்டு அனைத்து உனந்தவள் ஆத்திரப்படுப்படி ஏதும் கேட்கமாட்டா என்பது எனக்கு தரியும் பிள்ளைகள் வரந்த ஆடாது விட்டார் பெற்றோர்களுக்கு கச்சப்பட்ட தான் ஆன் பிள்ளையாக இருந்தால் அந்தியக்கால நாய் கட்டுவருக்கு கட்டுப்பட்டார் பெண்ணாக பெருந்து விட்டார் பருவம் அடைந்த பிறகு மற்றொருவருக்கு மாதவிட்டு விட்டார் கணவனுக்கு தான் கட்டுப்பட்டாய் என்று

உங்களையும் வரவேற்றியாகத்தே முடியுங்கள் அறிவுரை கூட முடிந்து விட்டது அந்த விதியை அவமானப்பட்டு திரும்பப் போகிறாய் இல்லை என் தந்தை ஈவனுக்கு விரோத என்ன என்ற அளவிற்கு அவர் மனதை மாற்றிவிட்டு வெற்றியுடன் திரும்பி வருகிறேன்

இந்த நாடகம் சக்தி இல்லையே சிவம் இல்லை சிவம் இல்லையே சக்தி இருவரும் தேர்ந்தெடுப்பதுதான் உலகம் இனம் தனி சிவசக்தி அமைந்தாய் தமிழமுகை படித்த நாம் பாடும்படி